நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இன்னைக்கு வெளியில் வந்து அவங்கள பார்த்தோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு அடையாளமே தெரியல. ஏன்னா எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயர் ஆச்சா, ஒன் இயர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒன் இயர்க்கு அப்புறம் இன்னைக்கு தான் திரும்பி வராங்க. ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இவங்க வந்ததுக்கு அப்புறமும் இப்போ oxyplus வந்ததுக்கப்புறம் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா that's like miraculous தான் நான் சொல்லுவேன். Do you agree with that?
ஆமா. Yes.
Yes. இவங்க வந்து எனக்கு ஒரு என்ஆர்ஐ கிளைண்ட் துபாயிலேருந்து வந்திருக்காங்க. அண்ட் மோர் ஓவர் வந்து த்ரீ டேஸ் பிஃபோர் தான் அவங்களோட கசன் நினைக்கிறேன், அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி ஃப்ளைட்லேருந்து இறங்கினோடனே ஃபர்ஸ்ட் அவங்க oxyplus தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா the rest is ஹிஸ்ட்ரிங்கிற மாதிரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க தான் ஷேர் பண்ணுவாங்க. How you came to know about Oxy Plus டா?
அ என் என்னோட மாமி தான் இத இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க.
இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஓகே, ஆமாம், டாக்டர் ராஜேஸ்வரி ஃப்ரம் காரைக்கால்.
அவங்க வந்து ஒரு டென்டிஸ்ட். ஸோ அவங்க அ ஆமா.
ம்
அவங்க இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு நெறைய ரிசல்ட் தெரிஞ்சோனே, நான் நெறைய எனக்கு நெறைய இஷ்யூஸ் இருந்தது.
ம் ஆமாண்டா. ம்
ஸோ நெறைய டாக்டர்ஸ் நான் வந்து கன்சல்ட் பண்ணி டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்டு எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டு எதுவுமே எனக்கு தெரியல.
ம் ம்
ஸோ அதனால நான் அந்த இது அந்த ட்ரீட்மெண்ட்டுன்ற ஒரு விஷயத்தையே ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ம் போக மாட்டேன்
வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னை விட்டுருங்க அப்படின்ட்டு.
விட்டுருங்கன்ட்டீங்க. ஆ
அப்புறம் அவங்க இல்லை நீ இங்கே போ, இங்கே நிறையா ரிசல்ட் தெரியுது, கண்டிப்பாக உனக்கு ஒரு ஏதாவது ஒரு சேஞ்சஸ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இ- உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி நான் வந்தேன்.
ம் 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 வந்தீங்க. ஆனால் வந்த அன்னைக்கு எப்படி வந்தாங்கன்னா அடுத்த நாள் ஃப்ளைட்டோட வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
அதுதான் முக்கியம். நெக்ஸ்ட் டேவே ஃப்ளைட்டு இருந்தாங்க. நான் ஒன் டேல என்ன மேஜிக்காக பண்ண முடியும்? One day is very short span of time with the panels, blood panels பார்த்தா எல்லாமே அப்நார்மலாக இருக்குது, அவுட் ஆஃப் ஹேண்ட்ஸில் இருக்குது. அண்ட் கம்ப்ளைண்ட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது.
ஆமாம்
ஸோ இந்த இதில் வந்து நான் ஒன் டேல என்ன பண்ண முடியும்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். But I somehow we trusted the process and initiated the treatment protocol and the rest are the results. அங்கே போயும் அவங்கள வந்து என்ன மறக்காமல் மெட்டிகுலஸாக ஆன்லைன் ஃபாலோ பண்ணாங்க. That's how அவங்க வந்து மெட்டிகுலஸாக ஃபாலோ பண்ணது plus along with the sessions ரெண்டுமே சேர்ந்து தான் ரிசல்ட்ஸ்ன்னு சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் டே நீங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு நீங்கள் துபாய் போயிட்டீங்க. ஸோ துபாய் போனதுக்கப்புறம் என்ன டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணீங்க ஜனனி?
ஆமாம், கிளம்பி ஆஃப்டர் இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு எடுத்துட்டு வெரி ஃபர்ஸ்ட் திங் வந்து என்னோடய கிராம்ப் பெயின்.
First sessions. ம் ம்
நான் வந்து அஹ், ஒரு நான் டுவெல் இயர்ஸ்லேருந்து பயங்கர கிராம்ப் பெயின்ஸ் இருக்கும்.
ம் பீரியட் கிராம்பிங்.
இப்போது இப்போது எனக்கு ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸாக கிராம்ப் பெயின் சுத்தமாகவே இல்லை.
ம்
நான் அதனால பயங்கரமாக சஃபர் ஆனேன்.
வெரி குட். ம்
வெரி ஹாப்பி. ஏன்னா என்னால் எந்த அந்த த்ரீ டேஸ் நினச்சே நான் அந்த அந்த ஹோல் மந்த்ஸ் ரொம்ப பயப்படுவேன். ஐயோ இந்த பீரியட்ஸ் வந்து வந்துட்டுனா, ஆமாம், அதுக்கு முன்னாடியே எல்லா ஒர்க்கையும் பண்ணி வச்சிடணும், அந்த அந்த த்ரீ டேஸ் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி.
பீரியட்ஸ் வரப்போகுதுனாலே ஒரு பயம். ம் ம் பாருங்க. ம் ம்
இப்போ எனக்கு அந்த ஒரு ஃபியரே இல்லை. அந்த பீரியட்ஸ்னால் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது அந்த டேஸ்மே கூட.
வெரி குட். மாதம் மாதம் வர பீரியட்ஸ்க்கே அவ்வளோ பயந்து பயந்து இருந்திருக்காங்க. Period cramping. So இது வந்து ஈவன் ஆஃப்டர் ஒன் செஷன்லேயே வந்து அந்த மேஜிக்கே நடந்திருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஆமாம்.
And then further follow ups, நீங்கள் வந்து ஜங்க்கு ஜங்க் இன்டேக்கு, அதே மாதிரி வந்து ஹேர் ஃபால், டேண்ட்ரஃபு, And then constipation, acidity, இதில் எல்லாத்துலேயுமே ஒரு gut health.
ம். ம்.
இவங்களோட மேஜர் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பீரியட்ஸ்னா பீரியட்ஸ் irregularity நினைக்கிறாங்க. That is related to gut ஹெல்த்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நம்ம we work on gut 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 தான். ஸோ அதில் பண்ணும்போது தான் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் அவங்க சொல்கிறாங்க. அண்ட் ஈவன் பர்பிங் கூட கம்மியாக இருக்கா?
ஆ ஆமாம், அதுவுமே கம்மி.
Burping, okay, that's a very important update. And finally நான் எல்லார்ட்டும் கேட்கறது தான் ஜனனி, oxyplus இன் ஒன் வேர்ட்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
ம். நான் வந்து ஒரு life changing place சொல்லுவேன்.
Life changing place.
ஆமாம்.
அது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இவங்களும் சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட். அதான் இன்னைக்கு டே ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே இவங்களை பார்த்தது, இவங்களை ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் எடுத்தது. அப்புறம் வந்து ஓ, டாக்டர் ராஜேஸ்வரி சொன்னாங்க அவங்க அப்படின்னு கனெக்ட் பண்ணி தான் எனக்கு இன்னைக்கு அந்த மொமெண்ட் வந்தது.
ம் ஆமாம்.
I'm so grateful to Doctor Rajeswari. அவங்க எப்படின்னா திருநள்ளாறுலேருந்து இதுக்காக மட்டுமே Chennai க்கு வருவாங்க, ஆக்சி ப்ளஸ்க்காக மட்டுமே. That's how the family is growing, அந்த ட்ரீ is growing நான் சொல்லுவேன். அண்ட் அப்புறம் வந்து Chennai oxyplus வந்ததுக்கு அப்புறம் ஜனனி, ஒரு மூணு விஷயம் உங்க ஹெல்த் அப்டேட்ல இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா அதில் டாப் த்ரீ நீங்க என்ன சொல்வீங்க?
ம். ஃபர்ஸ்ட் வந்து cramp.
Cramps, period cramps, ம் Tiredness, வெரி குட்.
அப்புறம் வந்து இந்த டயர்ட்னஸ், எனக்கு tiredness இருக்கும், அது வந்து சுத்தமாகவே இல்லை.
ம் வெரி குட். ம்
அப்புறம் ஸ்லீப்.
ஸ்லீப்.
ஆமாம், இது மூணு.
ம் இது மூணுமே ரொம்ப அவசியமான விஷயம்.
ஆமாம்.
ஸோ இது நீங்கள் ஒரு ஃபெல்லோ ஃபீமேலாக இருந்தீங்க, even you're young fellow female, she just twenty one, உங்களுக்கு ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் எடுத்துக்கிறது தப்பு இல்லை. அண்ட் இந்த மாதிரி அப்ராட் ட்ராவல் பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு அடிக்கடி வர முடியாதுன்னா கூட she connected with me through online consultation.
ஆமாம்.
That's how we build the trust. So thank you so much. This video is dedicated to Doctor Rajeswari from Thirunallar.
Thank you. ஆமாம்.
Uh, because of her, she is here at oxyplus, and the tree is growing and the family is growing. Thank you. Thank you, Doctor Rajeswari. Thank you.
Thank